ஹாய் வணக்கம். இன்றைய நாள் மிக பிரம்மாண்டம் அழகு சிறப்பு சந்தோஷமாக இருக்கட்டும். பிரம்மாண்டமாக வாழ்றதுக்கு உலக புகழ்பெற்ற ஒரு பெயிண்டர் தன்னுடைய பெயிண்டிங்கை ஒரு சிட்டியினுடைய நடுவில் கொண்டு வைக்கிறாரு. வச்சதுக்கப்புறம் கீழே எழுதுறாரு, எங்கெங்கே தவறு இருக்கோ அங்கே மார்க் பண்ணிட்டு போங்கன்னு. சாயங்காலம் வந்து பார்க்குறாரு, அந்த பெயிண்டிங் முழுசாக தப்பாக மார்க் பண்ணியிருக்கு. அங்கே தப்பு, இங்கே தப்பு, கலர் சரியில்லை, ஷேடு சரியில்லை, இது சரியில்லை, அது சரியில்லைன்னு பெயிண்டருக்கு வந்து என்ன ஆச்சுன்னா, ஆஹா ஆர்டிஸ்ட்டு, ஐயோ நான் ஆர்டிஸ்டே கிடையாது, என்னை விட எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்டுகள் எல்லாம் இருக்காங்க, அவங்க எல்லாம் வந்து குறை சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு வீட்டில் போகிறாரு. வீட்டில் போனதுக்கப்புறம் நான் இனிமேல் பெயிண்ட் பண்ணுறதில்ல, என்னை விட எல்லாம் திறமசாலிகளாக இருக்கிறாங்க, எல்லாருமே குறை சொல்கிறது இருக்காங்க என்ன சொல்ல, அவருடைய தாய், மகனே ஒன்றும் கவலைப்படாத, நான் உனக்கு வழி சொல்லித்தரேன்னு சொல்லிட்டு அன்றைக்கி நைட்டு ஒரு பெயிண்டிங் பண்ணுறாரு. பெயிண்டிங் பண்ணதுக்கப்புறம் இன்னொரு பெயிண்டிங்கை மறுநாள் கொண்டு வைக்கிறாரு. மறுநாள் பெயிண்டிங் வச்சதுக்கப்புறம் கீழே எழுதுறாரு, இதில் என்னென்ன தவறு இருக்கோ எல்லாரும் அதை திருத்திக்கிட்டு எதை தவறோ அந்த தவறை நீங்கள் சரி செஞ்சுட்டு போங்கன்னு எழுதி வைக்கிறாரு. சாயங்காலம் வந்து பார்க்குறாரு, யாருமே ஒரு பாயிண்ட் கூட, ஒரு புள்ளி கூட அங்கே திருத்தலை. புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நம்மளை குறை சொல்கிறதுக்கு ஆயிரம் பேர் லட்சம் பேர் இருப்பாங்க. ஆனால் நம்ம கூட இருந்து நம்மளை திருத்துறவங்க, இது தவறு, இது இப்படி பண்ணக்கூடாது, இப்படி பண்ணினா தான் நல்லா இருக்கும், வாழ்க்கை நல்லாயிருக்கும், நல்லா சந்தோஷமாக வாழலாம், எல்லாருக்கும் நம்மளை பிடிக்கும்னு கூட இருந்து திருத்தக்கூடிய ஒரு நபரை வச்சுருக்கணும். கூட இருந்து குறை சொல்லக்கூடிய ஒரு நபரை வச்சுருக்கக்கூடாது. அதே மாதிரி குறைய சொல்லிட்டு இருக்கக்கூடிய நபரையும் வச்சுக்கக்கூடாது, குறை மட்டுமே பார்க்கக்கூடிய நபரையும் வச்சுக்கூடாது. நல்லது சொல்லக்கூடிய, நம்மளை மாற்றக்கூடிய ஒரு நபரை கூட வச்சுக்கிட்டா பிரம்மாண்டமாக வாழலாம்.